வணக்கமுங்க. SK NURSERY GARDEN என்ன பார்க்குறோம்னு கேட்டீங்கன்னா, இந்த நாட்டு ரோஸை பாருங்கள். வெய்ய காலத்தில் பெங்களூர் ரோஸ்லாம் ரொம்ப பராமரிப்பு இருந்தால் தாங்க பூக்கும். இப்போ இது பாருங்கள், இது நாட்டு ரோஸு, மாலை கட்டுற ரோஸும்பாங்க. இது பாருங்கள் எவ்வளோ பூ எடுத்துருக்குண்டு. தண்ணி வசதி இருந்தால் போதுங்க. இது வந்து வெய்ய காலம் மழை காலம்லாம் கணக்கு இல்லைங்க. எல்லா நாளும் நிறையா பூக்கக்கூடியது தானுங்க. இதில் நிறையா பூக்கக்கூடிய ஐட்டம்லாம் நிறையா காட்டுறேன் பாருங்கள். வேறு கலர்களும் இருக்குது, காட்டுறேன் பாருங்கள். இதெல்லாம் வந்து பராமரிப்பு கம்மியான செலவில் வரக்கூடியதுங்க. ரொம்ப அதிக பராமரிப்பு தேவையில்லை. இதில் பாருங்கள், not rose இருக்குது, இந்த பட்டன் ரோஸ், கொத்து ரோஸ் இருக்குது. இதெல்லாம் பராமரிப்பு அதிகம் தேவையில்லைங்க. தண்ணி மட்டும் கொஞ்சம் நார்மலாக ஊற்றுனாவே போதும். 7 டேஸுங்க. இது பன்னீர்லேயே நான் டார்க் பன்னீருங்க. இது பன்னீர்லேயே பட் ரோஸுங்கிறதுங்க, குட்டி குட்டியாக வரக்கூடியது. இது பாருங்கள், காஷ்மீர் ரோஸுங்க. இது எல்லாமே இன்னொன்று சென்ட் ரோஸ் இருக்குது பாருங்கள். இது சென்ட் ரோஸுங்க. இந்த ஒயிட்டும் பிங்கும் லைட்டாக கலந்த மாதிரி வர சென்ட் ரோஸுங்க. இப்போ நான் இதில் காட்டின செடி பூராமேங்க ரொம்ப பராமரிப்பு தேவையில்லைங்க. எல்லாமே நான் இயற்கையாக நல்லாவே மழை காலத்தில் நிறையா பூக்குங்க. வெயில் காலத்தில் கொஞ்சம் கம்மியாக பூத்தாலும் இன்னும் பூத்துக்குங்க. மற்ற செடி மாதிரி இல்லை, பூ விழுந்துக்கிட்டே இருக்கும். நல்ல எருவு, குப்பை, மண் இதெல்லாம் போட்டு நட்டிங்கன்னா அருமையாக வருங்க. இது நடுற முறை மட்டும் கரெக்டாக சொல்லிடுறேன் பாருங்கள். இப்போ தொட்டியில் வளர்க்குறதா இருந்தாங்க, ஒரு தட்டு செம்மண்ணுங்க. நல்லா ஒரு தட்டில் செம்மண், ஒரு தட்டு கோகோ பிட்டுங்க, ஒரு தட்டு மாட்டு சாணம் குப்பைங்க, 3 தட்டு ஒரு கலவை கலந்து ஒரு பெரிய தொட்டி 14 இன்ச்சு தொட்டி சைஸில் வச்சு இந்த செடி நட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு 4 வருஷம் 5 வருஷம் பூத்துக்கிட்டே இருக்கும். 4 வருஷம் உறுதியாக பூக்குமுங்க. 14 இன்ச்சு தொட்டியில் நல்லா பூக்கக்கூடியது 4 வருஷம் வரும், பூத்துக்கிட்டே இருக்கும். தண்ணி மட்டும் நல்லா ஊற்றுனீங்கன்னா போதுங்க. பாருங்கள். நன்றி, வணக்கமுங்க.